மல்லி கீரையோடவே
இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. அந்த உண்டா சம சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுத்தான். அந்த உண்டா சமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுத்தான். நாங்க எம்ஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்க MBBS படிக்க போறோம், எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்கள நாளைக்கு அந்த பாட்டுல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நட ஓட்டேன் என் தம்பி காலிஸ். சத்தியமா சொல்றேன்டா, சூப்பரா. அந்த வாரம் கனியை கைதட்டேன் பாரு, அதுல எப்படி தாண்டா தம்பி வர்றேன். சூப்பர் சூப்பரா. நான் என்ன சொல்லுவேன், நான் என்ன செய்வேன், இவ்வளவு தொழிலை வச்சுக்கிட்டு நான் என்ன கைமாறு செய்வேன் உங்களுக்கு? எப்படி உட்காந்துருக்கேன் பாரு, மருதாணி பூசுற மாதிரி. வந்தார் ஒரு ஜாமியார் மணியண்டா.
என்னைய போட்டு படுத்தி எடுத்துட்டாருண்ணே இந்த சாமி தான்.
யாரு இப்ப அந்த ஜாமிய கொலைய அத்துறேன், சாணி இதெல்லாம் ஓட வைக்கிறேன். என்ன பெரிய மயிர் சாமி, நான் சந்திக்காத ஜாமின்னு நினைச்சாங்க. யார் யாரை சந்திச்சேன் தெரியுமா?
அதானே சொல்லுங்க அண்ணே.
தம்பி மணியண்டா, அப்பெல்லாம் நீ சின்ன பித்ரு, காலேஜே அவரை பார்த்துருக்க மாட்டேன்.
சின்ன பிள்ளை,
என்ன பார்க்கல, என் தம்பி பார்க்கல. முத முத வள்ளிரம நாடகத்துல இந்த பகுதியில் இருக்க பெரியவங்களுக்கு தெரியும், வள்ளிரம நாடகத்துல கதை பாடல் மட்டும்தான் வள்ளியும் நாரதரும் பேசுவாங்க, பாடுவாங்க. அதோட நாடகம் முடிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் கதை பாடல் மட்டும்தான் உனக்கு பாட தெரியுமான வள்ளிய சண்டைக்கு இழுத்த ஒரே மாமேதைனா என் தாத்தையன் வரிச்சொரு பழனியப்பன்.
அவர் செத்து போயிட்டாரு.
என்னடா
நானும் பார்த்தது இல்லைண்ணே அவரை.
அவர் செத்து போயிட்டாருண்ணே,
என்னடா சொல்ற விருந்தாளி பிறந்தவள?
செத்து போயிட்டாரு.
ஐயோ, என்னைய தானடா பெரியார் இல்ல சரக்கு வாங்கிட்டு வர சொல்லுவார்.
ஆமாண்ணே, செத்து போயிட்டாருண்ணே.
ஒரு கேள்வி, ஒவ்வொரு நடிகனுக்கு ஒரு பேர் இருக்கு நாடக உலகத்துல. எனக்கெல்லாம் நான் எப்படி தெரியுமா முத கூப்பிடுவா என்னைய?
எப்படிண்ணே?
வாங்க மண்டக்கரையன், ஜனத்தவளை, பாவாடை அப்படின்னு என்னைய கூப்பிடுவாங்க. ஆனா நாடக உலகத்துல இன்ன வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள்னா புதுக்கோட்டை நாரதர் முத்தப்பாடா.
அவரும் செத்து போயிட்டாருண்ணே, செத்து போயிட்டாருண்ணே.
என்னடா சொல்ற கண்டாளிமனே? ஓ, செத்து போனாரா?
ஆமாண்ணே,
கட்டிங் இல்லாம வெளியே வரமாட்டானா கண்ணே. அதுக்கப்புறம் திரைப்படத்துல நகைச்சுவை மட்டும்தான் நடிக்க தெரியுமா, எல்லா கதாபாத்திரத்தையும் தாங்கி நடிக்க தெரியும்னு நடிச்சான் பாரு எங்க அண்ணன் ராசாக்கூர் மண்ணின் மைந்த புரட்டா சூரியண்ணே. கரடியன் படம் பாத்தியா?
பார்த்துட்டேன், சூப்பரா இருக்கும்.
விடுதலை பாத்தியா? எங்க அண்ணன் என்ன நம்மளுக்காக நாடகம் வச்சு ஆடி மாசம் வர்றான்டா சூரியண்ணே. தம்பி வர்றீங்களா? பாத்துக்கிறேன் பின்னாடி பாரு. சூரியனுடைய மாமா தான்டா என் சித்தப்பன். அஞ்சரை கட்ட ஆறுமுகம்.
ஐயோ, அவரு செத்து போயிட்டாரு.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு காட்டாத. ஏ ஆடாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாத, உனக்கு ஆட்டம் கண்டு ஆடாத. இந்த பாட்டு என் சித்தப்பன் எப்ப படிப்பாருன்றதுக்காக நான் சின்ன வயசுல உட்காந்துருப்பேன்டா. அவரோடையும் நான் சந்திச்சவன்டா அஞ்சரை கட்ட ஆறுமுகம்.
ஆட்டாத ஆட்டாதன்னே அவரும் ஆடி போய் செத்து போயிட்டாருண்ணே. செத்துட்டாரு.
செத்துட்டார. என்னடா வேகத்தடையாவா போடுற?
ஆமாண்ணே.
இப்ப சொல்ற ஆள் இருப்பாரு.
சொல்லுண்ணே.
அள்ளி நகரன் பேச்சுக்குன்னு பிறந்த சிம்ம குரலேன் ஆதி நாராயணன் என் மாமா சந்திச்சவன்.
அவரும் செத்து போயிட்டாருங்க.
டேய், நீ நாடகத்துக்கு வந்தியா இல்ல கேதம் சொல்ல வந்தாடா? நீ எந்திரிச்சு போடா, பேப்பா மேனா பொட்டிட்டு நொறுக்கி போய் வெளியே வாடா.
ஏடா முட்டு முட்டை செத்தவங்க பேரா சொன்னா போடுறேன், என்னடா பண்ணுவேன்?
சரி, இந்த சாமியை வர சொல்லு.
கமான் கமான் சாமி வாங்க.
இந்த ஆளு சாமியாரால தூர் கட்டை புடுங்கி மூட்டம் போடுறோம்டா.
அண்ணே, அந்த சாமியை சும்மா விடாதீண்ணே. காவலரே வேஷமிட்டார் கல்வர்களின் வேற்றூரில்.
காவலராக வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுரு கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கல்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாத உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ
காணும் போது பொய்யே சொல்லாதது.
உன்னோட ஏற்பாடு தானே இது.
பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம் கல்லூரில் படிச்சவர் ஒரு பாடி பொழக்க போறேன்.
பெரிய நீ பெரிய உன்னிகிருஷ்ணன் ஏ போடா
போயா என்ன
சவுடா,
போடான்னு சொல்லிட்டியா? காலையில உன் புருஷன் காசு கொடுக்கும் போது 100 ரூபா குறைச்சு கொடுப்பேன், நக்கிட்டு போ.
அதை பத்தி அவசியம் இல்லை, நீ போ.
நீ போங்கடா தம்பியெல்லாம், நீங்க போங்க. அப்பு என் ஜாமியா
பெரிய சவுடா என்னமோ மயிர் சாமிங்கிற, பெரிய மயிர் சாமிங்கிற பார்த்தா அப்படி தெரியுதா உனக்கு?
மயிர் சாமி தான்.
நீ என்ன பெரிய நீ மூங்கிலே?
உயிரை கொடுத்த ஜாமிக்கு மசுரை கொடுக்க சொல்றேன்.
ஆமா, முதன் முதலிலே இந்த பூமியிலே, முதன் முதலில் இந்த பூமியிலே பிறப்பெடுக்கும் பொழுது
மசுரை வாங்கக்கூடிய சாமி இந்த கைதட்டலாம். போடலாம் போடலாம். மாமதுரை அன்னக்கொடி
ஏன் உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை எதுக்கு கொடுக்கணும்?
ஏன் கொடுக்கணும்?
எதான் கேட்கிறேன்.
மசுரை கொடுத்தாதே மறுபடியும் மறுபடியும் முறை.
யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. கைதட்டினி இல்ல, சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
நான் சொல்றேன், சொல்லிட்டேன்னா இந்த உலகத்துல ஒவ்வொரு பிள்ளையும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் 10 மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயினுடைய வயிற்றுல இருந்து வெளியே வரக்கூடிய முத உறுப்புனா தலைதான். இந்த தலையை இந்த பூமிக்கு போட்டதுனால இந்த பூமியை நம்ம குலசாமி இருக்கக்கூடிய குலசாமிக்கு தானே தலைமுடி மொட்டை முடி. கமான் கைதட்டலாம் முடியும்.
இங்க வா மயிர் எடுத்து இதை நீ நேத்து நான் பேசும்போது கேட்டுக்கிட்டு வந்து நீ பேசுற. முதன் முதலிலே ஆறாவது மாசத்திலே உயிர் நாடி எழுப்பும் பொழுது, பிண்டத்திலிருந்து குழந்தைக்கு உயிர் நாடி எழும்பும் பொழுது உயிர் நாடியும் முடியும் உருவாகும்.
வீடு கட்டியாச்சுன்னா முடிச்சிடணும். வானம் தோட்டினையிலடா எத்தனைக்கு சென்ட்ரிங்க போட்ட, கம்பி போட்ட, சிமெண்ட்டை போட்ட, கொத்தனார் எத்தனை பேரு, சித்தாள் எத்தனை பேரு, எவ்வளவு போச்சு, டானிங்க எத்தனை தண்ணி கொடுத்த, ஏ எரியா பேயா, வீடு கட்டியாச்சு, பால் காய்ச்சி வச்சாச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
பாருங்க, நீங்க சொன்ன உண்மையிலே காலையில அந்த வேலை இருக்கு. டேய், நான் என்ன சொல்றேன்னா,
இரு 6 மாசம் மயத்தை புடுங்கினேன், 5 மாசம் புருஷன் போய் கட்டில படுத்தேன், பொண்டாட்டி போய் கோச்சிட்டு போய் திண்ணையில போய் படுத்தேன், நாய் வந்து புருஷன் எதனா கடிச்சு போச்சு.
அதெல்லாம் ஆரம்பத்துல நடந்தா தாங்க இதெல்லாம் நடக்கும்.
போயா சொல்லு.
இதெல்லாம் நடக்கலன்னா அது நடக்காது. அது ஆரம்பத்தில் நடக்கணும்.
தெரியும் உனக்கு என்ன தெரியும்?
தெரியும் பொழுது முதல்ல வந்து உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்? என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
எல்லாமே தெரியும்.
எல்லாமே என்ன தெரியும் உனக்கு?
என்ன தெரியும்?
இந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் திறந்தவன்.
ஆமா எல்லாம் தெரியும்.
ஆமா, ராமாயண மகாபாரதம் இதிகாசம் எது பேசுவோம்?
கவி பேசுவோமா, புராணம் பேசுவோமா, இதிகாசம் பேசுவோமா, அதை பேசுவோமா, மொத்தமா பேசுவோமா?
புராணம் பேசுவோமா? இதிகாசம் பேசுவோமா? கவி பேசுவோமா? நான் பேசணும், நீ கேட்கணும். நீ பேசும் பொழுது நான் கேட்கணும்.
பேசுவோம்.
ஆதி பிரதிவாதி.
வாதி பிராந்தி, பிராந்தி அதிகமா அடிச்சுட்டா வாந்தினேன். அதே வாதி பிராந்தி வாதி பேசுவான்.
ஏ வாதி பிரதிவாதி. ஒருத்தன் பேசும் பொழுது மற்றொரு கேட்கணும், மற்றொரு பேசும் பொழுது ஒருவர் கேட்கணும். ராமாயணம்
தீயினால் சுட்டமன் உள்ளாருமே ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதே மாதிரி ஆறாதே ராணாட்ட முறுக்கம்பி பழுக்க வச்சு சுட்டவடு முடிஞ்சு சொல்லி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றிய உலகு.
ஆதிபகன் முதற்றே வளரு கத்ததனா ஆயவரே வாழறே நட்டா துளாறு எனி புல்டோசர் போர்.
தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை ஊரும்.
யாகாவராய நாகாக்கா உங்கக்கா எங்கக்கா மங்கக்கா தங்க என்னடாச்சு?
ஏய்,
ஏ வேங்க போலி ஒன்னு யாரும் வர சொன்னோம், தூங்க போட்டு தானே வந்தேன்.
திருக்குறளை கெடுத்துறாங்க.
போடா.